போன ஐபிஎல் சீசனில் பெங்களூரில் நடைபெற்ற ஆர்சிபி வர்சஸ் எல்எஸ்ஜி போட்டியில் virat kohli மற்றும் கௌதம் கம்பீர் இவங்க இருவருக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு வாக்குவாதம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகவே மாறிச்சு. அண்ட் இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அவங்க எப்போ போலாம் நேருக்கு நேர் மீட் பண்ணுறாங்களோ அது ஒரு சுவாரஸ்யமான பேட்டலாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சுன்னே சொல்லலாம். இப்போ இந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு தீனி போடும் வகையிலேயே இன்னைக்கு நைட்டு ஏழு முப்பது மணிக்கு பெங்களூருலேயே ஆர்சிபி வர்சஸ் கேகேஆர் போட்டி நடைபெறவிருக்குது. இந்த போட்டியில் கேகேஆர் ஃபேன்ஸை virat kohli சைலன்ஸ் பண்ணுவாரா, அல்லது போன வருஷம் பண்ண மாதிரியே இந்த வருஷமும் கௌதம் கம்பீர் பெங்களூரு ஃபேன்ஸை அப்படின்னு சைலன்ஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So let's get started in R C B versus K K R preview. இந்த ரெண்டு டீம்ஸுடைய லாஸ்ட் மேட்ச் ரிசல்ட்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்தா ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கேம்பெயினில் தங்களுடைய செகண்ட் போட்டியை தங்களுடைய ஹோம் கிரவுண்ட்லேயே விளையாடின ஆர்சிபி பஞ்சாப்க்கு எதிரான இந்த போட்டியில் நியர் கன்வின்சிங் வெற்றியை பெற்றிருப்பாங்க. ரொம்ப நாள் கழிச்சு கிரிக்கெட்டின் ஆக்ஷனுக்குள்ளே வந்திருந்தாலும் என்னுடைய ஃபார்ம் இன்னுமே மெயின்டைன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி virat kohli ஒரு அற்புதமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருப்பாரு. Despite his brilliant batting, R C B last few ஓவர்ஸில் quick wickets விட்டனால match ஒரு சமயத்தில் பஞ்சாப் வசமே போச்சு. பட் டெத் ஓவர்ஸில் டிகே அண்ட் லோம்ரருடைய ஹீரோயிட்ஸ்னால ஆர்சிபி அந்த போட்டியில் ஒரு நியர் கன்வின்சிங் வெற்றி பெற்றிருப்பாங்க. வேற இப்போ நம்ம கேகேஆர் பார்த்தோன்னா அவங்க இது வரைக்கும் ஒரே ஒரு போட்டி தான் விளையாடி இருக்காங்க இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கேம்பெயினில். அண்ட் அதுவும் அவங்களுடைய ஹோம் கிரவுண்டான ஈடன் கார்டன்ஸில் தான் விளையாடி இருப்பாங்க. இந்த போட்டியை கண்டிப்பாக நம்மளால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆகணும். Because one man army மாதிரி திகழ்ந்திருப்பார் கிளாசன். தன்னுடைய டீமான எஸ்ஆர்ஹெச்சை லாஸ்ட் ஓவர் வரைக்கும் சேசிங்கில் கொண்டு போயிருப்பாரு. அண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில் K K R nearly batting, bowling, fielding அப்படின்னு எல்லா டிபார்ட்மெண்ட்ஸையுமே கவர் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. பட் இந்த மேட்ச்சில் ஒரு பயங்கரமான பாசிட்டிவ்ஸ் கேகேஆருக்கு அப்படின்னா அது ஆண்ட்ரே ரசல் அண்ட் ஹர்ஷித் ராணா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Because இந்த போட்டியில் ஹர்ஷித் ராணா ஒரு அற்புதமான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருப்பார். After getting hit for six in the first delivery of the last over, அவர் தான் மேலே இருந்த ப்ரெஷரை கொஞ்சம் கூட அவருடைய பவுலிங்கில் ரிஃப்ளெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு சிறப்பான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி கேகேஆர் வசம் அந்த மேட்சை திருப்பியிருப்பார். அண்ட் ஆண்ட்ரே ரசலும் கூட அந்த மேட்ச்சில் ரொம்பவே அற்புதமான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருப்பார். ஒன் ஃபிஃப்டியாவது வருமா கேகேஆர் ஸ்கோர் அப்படின்னு கேகேஆர் ஃபேன்ஸ் ஏங்கி இருந்த நிலையில் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் டீம் ஸ்கோரை கொண்டு போனார். அண்ட் don't forget guys, இதே போட்டியில் கேகேஆர் ஓப்பனரான ஃபில் சால்ட்டும் ஒரு ஃபைட்டின் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. அண்ட் சுனில் நரேனும் தன்னுடைய நாலு ஓவர் பவுலிங் கோட்டால வெறும் பத்தொன்பது ரன்கள் மட்டும்தான் கொடுத்திருப்பாரு. So going into this match K K R தங்களுடைய ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஸ்குவாட்லேருந்து ஒரு பெஸ்ட் அண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயிங் லெவனோட தான் இந்த மேட்ச்க்குள்ளே வராங்களோ அப்படின்னு எங்களுக்கு ஃபீல் ஆகுது. இப்போ நம்ம பெங்களூரு பிச்சை பற்றி பார்ப்போம். பெங்களூரு பிச் போன மேட்ச்சில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம், அதாவது கொஞ்சம் ஸ்லோவர் சைட்லேயே இருந்துச்சு. பவுலர்ஸ் ஸ்லோவர் பால்ஸ் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த நிறைய வேரியேஷன் காமிச்சதுனால அந்த மேட்ச்சில் பேட்டர்ஸ் டெஃபினெட்லி ஸ்ட்ரகிள் ஆனாங்க அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். பட் நாங்கள் இன்னும் கூட ஸ்ட்ராங்காக சொல்கிறோம், அதாவது பெங்களூர் பிச் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே சாதகமாக இருக்கும் பேட்டர்ஸ்க்கு. பட் எந்த டீமுடைய பவுலர்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கலாக பவுலிங் போடுறாங்களோ, ப்ராப்பராக பிச்சை அனலைஸ் பண்ணி பவுலிங் போடுறாங்களோ அவங்க இந்த மேட்சை டெஃபினெட்லி தட்டி தூக்குவாங்க. இப்போ இந்த ரெண்டு டீம்ஸுடைய பிளேயிங் லெவனில் என்ன சேஞ்சஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அப் ஆர்சிபி எடுத்துட்டோம்னா போன மேட்ச்சில் கரண் சர்மா பிளேயிங் லெவனில் விளையாடி இருக்க மாட்டார். இன்ஸ்டெட் யஷ்டியாலுக்கு பதிலாக மஹிபால் லோம்ரர் தான் இம்பாக்ட் பிளேயராக ஸ்வாப் செய்யப்பட்டிருப்பாரு. அண்ட் இந்த ஸ்வாப் ஆர்சிபிக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். பட் அல்சாரி ஜோசப் ஆர்சிபியுடைய பிளேயிங் லெவனில் இன்னும் இருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. Because Chinnaswamy ஸ்டேடியமில் அல்சாரி ஜோசப் ஆர்சிபிக்கு சூட் ஆக மாட்டாரோ அப்படிங்கிறத எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஒருவேளை அல்சாரி ஜோசப்க்கு பதிலாக வேறு ஏதாவது பிளேயர் எடுக்கணும் அப்படின்னு ஆர்சிபி ஃபீல் பண்ணாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ரீஸ் டாப்லி அல்லது லாக்கி ஃபெர்கியூசனாக தான் இருக்கும். பட் ஒருவேளை தங்களுடைய வின்னிங் காம்பினேஷனை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா சேம் பிளேயிங் லெவனோட தான் போவாங்க ஆர்சிபி. அதை தவிர ஆர்சிபியுடைய பிளேயிங் லெவனில் எந்த ஒரு சேஞ்சஸையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேற இப்போ நம்ம கேகேஆரை பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பிளேயர் இன்ஜூர் ஆகுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் கேகேஆர் தங்களுடைய பிளேயிங் லெவனை சேஞ்ச் பண்ணுவாங்க. Otherwise most likely same playing லெவனோட தான் இந்த மேட்சுக்குள்ளே போவாங்களோ அப்படின்னு எங்களுக்கு ஃபீல் ஆகுது. Because அவங்களுடைய பேட்டிங் லைனப் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அண்ட் பேட்டர்ஸ் ஒன்ஸ் பாலை மிடில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்பவே ஈஸியாக ரன் ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எங்களுடைய கருத்து. அண்ட் அவங்களுடைய பவுலிங் லைனப்பும் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. எஸ்பெஷலி ஹர்ஷித் ராணா, சுனில் நரேன், ஆண்ட்ரே ரசல் ரொம்பவே சிறப்பான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை போன மேட்ச்சில் வெளிப்படுத்தியிருப்பாங்க. அண்ட் மற்ற பவுலர்ஸும் இந்த மேட்ச்லேருந்து ரொம்பவே அற்புதமாக செயல்பட ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது தான் கேகேஆர் மேனேஜ்மெண்ட்டுடைய ஹோப்பாக இருக்கும். ஸோ கைஸ், இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறதுக்கு ஆர்சிபிக்கு ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் சான்ஸும் அண்ட் கேகேஆருக்கு ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் ஆஃப் சான்ஸும் இருக்குது அப்படிங்கிறத எங்களுடைய கருத்து. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates ப்ளஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.